பாங்கியா என்பது பூமியில் ஒரு காலத்தில் இருந்த ஒரே ஒரு பெரிய கண்டத்தின் பெயர்தான் அது. இந்த கண்டம்தான் இப்போது உள்ள அனைத்து நிலப்பகுதிகளையும் ஒன்றிணைத்து ஒரே நிலப்பரப்பாக வைத்திருந்தது. இந்த பாங்கியா என்ற சொல் கிரேக்க மொழியில் முழு நிலம் என்று அர்த்தம். இந்த கண்டத்தில் டைனோசர்கள், பழங்கால தாவரங்கள் மற்றும் பல உயிரினங்கள் வாழ்ந்தன. ஆனால் பாங்கியா இன்று இல்லை. அது பிளவுபட்டு இன்று இருக்கும் பல கண்டங்களாக மாறியுள்ளது. பாங்கியா பூமியின் மையத்தில் மற்றும் சமநிலையான ஒரு இடத்தில்தான் உருவானது. இந்த பாங்கியாவை பந்தலாசா என்னும் பெருங்கடலால் சூழப்பட்டிருந்தது. இன்றைய ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா இந்த கண்டங்கள் அனைத்தும் இதில்தான் இணைந்திருந்தன. ஆனால் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தெற்கில் கோண்ட்வானா என்ற பகுதியில் இருந்தன. வடக்கில் லாரேஷியா என்ற பகுதியில் வட அமெரிக்கா, ஐரோப்பா இவைகள் இருந்தன. பாங்கியாவின் மையப்பகுதி வறண்ட பாலைவனமாக இருந்தது. ஆனால் கரையோரங்கள் ஈரப்பதமான காடுகளாக இருந்தன. இந்த இடம் பூமியின் தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப மாறியது. பாங்கியா பூமியின் முழு நிலப்பரப்பில் சுமார் முப்பது சதவீதம் பகுதியை உள்ளடக்கியது. இது பூமியின் மேற்பரப்பில் ஒரு பெரிய தனித்துவமான நிலப்பகுதியாக விளங்கியது. பாங்கியா சுமார் முன்னூற்று முப்பத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவானது. இது கார்பானிபேரஸ் காலத்தில்தான் இது தொடங்கியது. அதன் பின் சுமார் இருநூற்று தொன்னூற்றொன்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் பெர்மியன் காலத்தில் முழுமையாக உருவானது. கிட்டத்தட்ட இது சுமார் நூற்று அறுபது மில்லியன் ஆண்டுகள் வரை நிலைத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து பின்னர் இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ட்ரயாசிக் காலத்தில்தான் பிளவு ஏற்படத் தொடங்கியது. அதன்பின் ஜூராசிக் காலத்தில்தான் சுமார் இருநூற்று ஒன்று முதல் நூற்று நாற்பத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கண்டங்கள் பிரிந்தன. இதைத் தொடர்ந்து கிரேட்டேஷியஸ் காலத்தில்தான் சுமார் நூற்று நாற்பத்தைந்து முதல் அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில்தான் இப்போது இருக்கும் வடிவம் பெறத் தொடங்கியது. அதன் பிறகு அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஒரு பெரிய விண்கல் விழுந்தபோது பாங்கியா முற்றிலும் பிரிந்துவிட்டது. பிறகு பிரிந்த கண்டங்கள் தனித்தனியே நகரத் தொடங்கின. இன்று வரை கண்டங்கள் நகர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஆனால் நமக்குத் தெரியாது. ஏனென்றால் ஆண்டுக்கு இரண்டு முதல் ஐந்து சென்டிமீட்டர் அளவுதான் நகர்கிறது. பாங்கியாவின் வரலாறு பூமியின் மாற்றத்தை நமக்கு உணர்த்துகிறது.
பாங்கியா பூமியின் தட்டுகள் ஒன்றாக நகர்ந்ததால் உருவானது. பூமியின் உள்ளே உள்ள வெப்பம் தட்டுகளை நகர்த்துகிறது. இந்த தட்டுகள் நகரத் தொடங்கிய பிறகு கோண்ட்வானா மற்றும் லாரேஷியா என்ற இரண்டு பெரிய கண்டங்கள் இணைந்தன. இந்த இணைவின் போது மோதல் ஏற்பட்டது. அந்த மோதலால் அப்பலேச்சியன் மலைத்தொடர் உருவானது. இதைத் தொடர்ந்து உரல் மலைத்தொடரும் இந்த இணைவின் விளைவாக உருவானது. இந்த செயல்முறைக்கு கண்ட ஒன்றிணைவு என்று பெயர். ஆல்ஃபிரட் வெகனர் என்ற அறிவியலாளர் இதை கண்டங்களின் நகர்வு பற்றி தனது கோட்பாட்டால் விளக்கினார். அதாவது அவர் கண்டங்களின் விளிம்புகள் புதிர் போல பொருந்துவதை கவனித்தார். மேலும் பாறைகள், புதைப்பட்ட உயிரினங்கள் மற்றும் காலநிலை ஆதாரங்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. இன்றைய தட்டு தளவியல் அறிவியல் பாங்கியாவின் உண்மையை நிரூபிக்கிறது. இந்தியா தொடக்கத்தில் தெற்கு கோளத்தில் கோண்ட்வானா கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அதன் பின்னர் இன்றைய மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகாவுடன் இணைந்திருந்தது. சுமார் நூற்று நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்தியா கோண்ட்வானாவிலிருந்து பிரிந்தது. கோண்ட்வானாவிலிருந்து பிரிந்த இந்தியா ஆண்டுக்கு பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் வேகத்தில் வடக்கு நோக்கி வேகமாக நகர்ந்தது. அப்படி நகர்ந்து கொண்டிருக்கும் போது ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இந்தியா ஆசியாவுடன் மோதியது. இந்த மோதலால் இமயமலை தொடர் உருவானது. இன்றும் இந்திய தட்டு ஆசிய தட்டை அழுத்திக் கொண்டேதான் இருக்கிறது. இந்தியாவின் தோற்றம் பாங்கியாவின் பிளவிலிருந்துதான் தொடங்கியது. இந்தியா நகரும் வேகம்தான் பூமியின் மிக வேகமாக நகர்ந்த கண்டமாக சொல்லப்படுகிறது. இன்றைய இந்தியா அதன் பாரம்பரியத்தை பாங்கியாவிலிருந்துதான் கொண்டு வந்துள்ளது. இந்தியா கோண்ட்வானாவிலிருந்து பிரிந்து தனி கண்டமாக உருவானது. இது இரண்டு பெருங்கடல்களான தெத்திஸ் மற்றும் இந்திய பெருங்கடல் இடையே நகர்ந்தது. சுமார் அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு டெக்கான் டிராப்ஸ் எரிமலை வெடிப்பு நிகழ்ந்தது. இந்த எரிமலை வெடிப்பு நிகழ்வு டைனோசர்கள் அழிய காரணமாக இருந்தது. இந்தியா ஆசியாவை நோக்கி வேகமாக நகர்ந்தது. ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் மோதல் தொடங்கியது. இமயமலை ஆண்டுக்கு சுமார் ஐந்து மில்லிமீட்டர் வரை உயர்ந்து கொண்டே போகிறது. இந்திய தட்டு ஆசிய தட்டின் கீழ் செல்கிறது. இந்த செயல்முறை இன்றும் நிலநடுக்கங்களை ஏற்படுத்துகிறது. இந்தியாவின் உருவாக்கம் பூமியின் சக்தியை வெளிப்படுத்துகிறது.